இப்போ தேவையான மிளகு நம்ம ஜீரகத்தையும் போட்டு இடிச்சிக்கலாம். நல்லா மெதுவாக இடிக்கலாம், ரொம்ப இடிக்க வேணாம், ஒரு வெதுவெதுப்பு அளவு இடித்தா போதும். பார்த்துங்க, இவர் தான் குக்கிங். நல்லா டெல்லியிலேருந்து நாங்கள் வர வச்சுக்கிறோம். பேசு, இதான் மூஞ்சி, மிளகா அடிக்கிற மூஞ்சியை பாரு. இந்த மனிதனை நாங்கள் டெல்லிக்குள்ளே போய் தேடலைங்க, டெல்லி வெளியில் இருந்த காட்டுக்குள்ளே இருந்த ஒரு மனிதன். முகத்தை பார்த்தா நல்லா தெரிஞ்சிடும், இது டெல்லி விட்டு வெளியில் இருந்த ஒரு மனிதனுங்க.
மிளகாய் ஜீரகம் இடிக்கிறாங்க பாருங்க. ஓரளவுக்கு நல்லா மஞ்சிருச்சு. இன்னும் முக்கால்வாசி மையணும். இவங்க தான் அவங்க இடிக்கிறாங்க.
பொய் சொல்கிறாங்க, நம்பாதீங்க. முக்கால் வயசு 6 வயசு இல்லைங்க, இடிச்சாச்சு ஆல்ரெடி. எப்படி
செஞ்சால் இவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மூஞ்ச பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு வேளை கூட செய்ய மாட்டாங்க, நல்லா தூங்க. சுட சுட சாப்பாடு
எல்லா இலையிலும் போட்டுருங்க, எல்லாருக்கும்
என்னங்க
எல்லா இலையிலும் போட்டுங்க. நல்லா படவுல படம் மட்டும் போட்டுருக்கீங்க. நல்லா அவர் போட்டிருக்க மாதிரி போடுங்க. அரைச்சி விட்டு நல்லா நல்லா கலைங்க நல்லா. உங்க ஏரியா அது மாதிரி கரைச்சி விடுங்க. கும்பலாக இருக்கக்கூடாது சாப்பாடு.
நம்மளோட சாதம் சாப்பிட போகிறோம். ஆந்திரியா வெங்காயம் சைடிஸு, ரெண்டு வெங்காயம். வெங்காயம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதனால் இங்கே ரெண்டு வெங்காயம் சைடிஸு.
கிட்ட வந்து பாருங்க.
எவ்வளோ மனமாக ருசியாக இருக்குது பாருங்க.
பார்க்கக்குள்ளே கலர்ஃபுல்லாக இருக்கு.
அட்ஜஸ்ட் நவுத்துங்க இன்னைக்கு. வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
ஆனியன் போடவா?
கொட்டுங்க கொட்டுங்க.
ஓகே, இப்போ சாப்பாடு
இப்போ சாப்பிடுவோம்.
வாங்க தமிழ்நாட்டு இப்போ சாப்பிடு வாங்க,
வெறும் எலும்பை போட்டு நொறுக்கிடாதீங்க. எலும்பு மெதுவாக கடிச்சாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது.
அள்ளி வைங்க. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி சொல்கிறேங்க.
சாப்பிடுவாங்க, சாப்பிடலாங்க.
எப்படிங்க இருக்கு? ஓ, உப்பு காரம் மிளகு போட்டது எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்லைண்ணா,
ஏங்க நீங்கள் தானே போட்டீங்க?
காரமும் கிடையாது, டேஸ்டாக இருக்கு.
ஆ இருக்கா? நீங்கள் சார்
சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
செம்ம டேஸ்ட்டு.
எப்படி இருக்கு?
நாங்கெல்லாம் கும்பலா சாப்பிட்ற செம்ம டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதுல சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு.
அப்போ நான் வந்துட்டாங்க.
வாங்க,
எப்படி சொல்லிட்டா
உப்பு கம்மி இருக்கும்.
நம்ம எப்படி சாப்பிட்றோமா வீட்டில் தமிழ்நாட்டு ஸ்டைலில் நல்லா சூப்பராக இருக்குது. வாயிலோட அருமையாக இருக்குது, சூப்பருங்க.
வாங்க சாப்பிட்டு முடிக்கலாம்.
இன்னைக்கு ஒரு பிடி.
போதும்.